அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்வதாக மத்திய அரசு இன்னும் அறிவிக்காத நிலையில் அவர் தலைமையிலே ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி நான்கு மணி நேரம் விவாதம் செய்யப்பட்டது இந்த கூட்டத்தில் பாட்டாளி மொழி கட்சி கலந்து கொண்டு எங்களுடைய கருத்துக்களை அதில் பதிவு செய்தோம் குறிப்பாக இன்னும் மத்திய அரசு கொள்கை முடிவு எடுக்கவில்லை எந்த அறிவிப்பும் அறிவிப்பவில்லை ஆனாலும் சமீபத்தில் உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா அவர்கள் கோவையில் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதி கூட நாங்கள் குறைக்க மாட்டோம் தென் மாநிலங்களில் ஒரே ஒரு தொகுதியும் குறைக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னார் அப்பொழுது வட மாநிலங்களில் எத்தனை தொகுதிகள் அதிகப்படுத்துவார்கள் என்று எல்லாம் சொல்ல ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் நிச்சயமாக மத்திய அரசு அவர்களுக்குள் இந்த பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இது இன்னும் தெளிவு வரவில்லை அதனால் இங்கே பாட்டாளி முயற்சி கலந்து கொண்டு கூட்டத்தில் கலந்து கொண்டு பாதிக்கப்படுகின்ற தென் மாநிலங்களின் ஒருங்கிணைந்து நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று ஒரு கருத்தை வைத்தோம் இந்தியாவில் இதற்கு முன்பு மூன்று முறை தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது ஐம்பத்தி இரண்டிலே அறுபத்தி மூன்றிலே எழுபத்தி மூன்றிலே அதன் பிறகு எழுபத்தி ஆறிலே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர காலத்தில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் மறுசீரமைப்பு இல்லை என்று அரசியல் சாசன நாற்பத்தி இரண்டாவது கொண்டு வந்தார்கள் இது ஒன்றிலே முடிவடைந்து இரண்டாயிரத்தி இரண்டிலே வாஜ்பாய் முன்னாள் பிரதமர் அவர்கள் இன்னும் இதை மேலும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு நீட்டித்தார் அதில் ஒரு திருத்தம் தொகுதிகள் எண்ணிக்கை அப்படிதான் இருக்கும் ஆனால் எல்லைகளை மாற்றலாம் என்று நான்காவது அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தார் தொகை கணக்கெடுப்பு நடத்த இருக்க வேண்டும் ஆனால் இன்னும் நடத்தவில்லை கொரோனா என்று சொன்ன காரணத்தால் இந்த ஆண்டு விட நடத்தலாம் நடத்தலாம் ஆனால் மத்திய அரசு எதற்காக காத்துக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த இரண்டாயிரத்தி இரண்டிலே விட்ட கெடு அதாவது அந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அடுத்த ஆண்டு முடிவும் அந்த முடிவு முடிந்த பிறகு தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரிகிறது அந்த கணக்கெடுப்பின்படி எடுத்தால் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு வரும் ஒரு தோராயமாக இந்தியாவிலுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருந்தால் அதில் கூடுதலாக எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று தொகுதிகள் வரும் மொத்தத்திலே அதில் தென் மாநிலங்களுக்கு மட்டும் வெறும் பதினைந்து தொகுதிகள்தான் வரும் வட மாநிலங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகள் கிடைக்கும் அதிலும் குறிப்பாக உத்தரப்பிரதேச நாற்பத்தி எட்டு தொகுதிகள் கிடைக்கும் கூடுதலாக பீகாருக்கு முப்பது தொகுதிகள் கூடுதலாக கிடைக்கும் மகாராஷ்டிராவுக்கு இருபது தொகுதிகள் கூடுதலாக கிடைக்கும் தமிழ்நாட்டுக்கு வெறும் இரண்டு தொகுதிகள் தான் கூடுதலாக கிடைக்கும் கேரளாவுக்கு ஒரு தொகுதி குறையும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு வெறும் பதினைந்து தொகுதிகள் வட மாநிலங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகள் கிடைக்கும் நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள் தொகை இருந்தால் இந்த நிலை இருக்கக்கூடாது என்று கூடாது என்று கருத்துகளை முன்வைத்தோம் அதாவது இப்ப தமிழ்நாட்டிற்கு இல்ல மொத்தத்தில் முப்பது விழுக்காடு தொகுதிகளை அதிகப்படுத்தினார்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கும் அந்த முப்பது விழுக்காடு எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும் பீகாருக்கும் இதே முப்பது விழுக்காடு தொகுதிகளை அதிகப்படுத்த வேண்டும் உத்தரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா கேரளா கர்நாடகா இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் இதே அளவில் அதிகப்படுத்த வேண்டும் தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்று சென்சஸ் படி

அதே போன்று முதலமைச்சரிடம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என இதற்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என முதலமைச்சருக்கு நாங்கள் பாட்டாளி கட்சி கோரிக்கை விடுத்திருக்கின்றோம் அது மட்டுமில்ல முதலமைச்சருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஒரு குழுவாக நாங்கள் டெல்லிக்கு செல்கின்றோம் டெல்லியிலே அமைச்சர்களை சந்தித்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழ்நாட்டிற்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்று தெளிவுபடுத்துவோம் என்றும் இதையும் நாங்கள் பாட்டாளி சார்பிலே நாங்கள் பேசியிருக்கின்றோம் கணக்கெடுப்பு நடத்துவார்கள் ஆனால் அதுக்கு முன்பாகவே இந்த இருபத்தி ஆண்டு கால கெடு முடியும் அப்படி நடத்தினார்கள் என்றால் இன்னும் மத்திய அரசு தெளிவுபடுத்தணும் ஏன்னா இதுல நிறைய ஃபார்முலா இருக்கு ஒரு ஃபார்முலாவுல முப்பத்தி மூணு விழுக்காடு அதிகரித்தால் எழுநூத்தி எண்ணிக்கை தான் வரும் அப்படி நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் தொகையை கணக்கெடுத்தால் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு வரும் இல்லை இப்போ புதுதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எட்நூத்தி நாற்பத்தெட்டு வரும் இப்போ பல ஃபார்முல்லா இருக்கு இன்னும் இன்னும் தெரியல மத்திய அரசு தெளிவுப்படுத்தணும் என்ன செய்ய போறாங்கன்னு இன்னும் தெளிவா தெளிவுப்படுத்தாமல் இருக்கிறாங்க அது தெளிவுப்படுத்தணும் தமிழ்நாட்டுக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு என்று முன்கூட்டியே இது போன்ற கூட்டத்தை கூப்பிட்டு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று எங்களுடைய யோசனை